ஜான் ஸ்டீவன் என்பவர் ஒரு அற்புதமான கருத்தை சொன்னார். நாம் யாரோடு ஓடுகிறோம் என்பது முக்கியம். அப்போதுதான் அது ஓட்டத்தின் வேகத்தை தீர்மானிக்கிறது. வளர்ப்பு நாயுடன் நடைபயில்வதற்கும் வேட்டை நாயுடன் நடைபயில்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. பள்ளிக்கும் கல்லூரிக்கும் வேறுபாடு இருக்கிறது. நீங்கள் கூண்டிலே இருக்கிற புறாவை போல இருந்தீர்கள், இப்போது வெளியே வந்து மரக்கிளையிலே கூடு கட்டுகிற பறவையாக ஆகப் போகிறீர்கள். பெற்றோர் நீங்கள் சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். கல்லூரியை பொறுத்தவரை நாம் மிகுந்த நேர்மையுடன் நடப்பதற்கு பழக வேண்டும். சரியான சூழலை இங்கே உருவாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஜான் ஸ்டீவன் என்பவர் ஓர் அற்புதமான கருத்தை சொன்னார். சிற்றூர்களிலே இருக்கிற மாணவர்கள் எவ்வளவு படைப்பு திறனை வைத்திருக்கிறார்களோ அதுபோல பத்து மடங்கு படைப்பு திறன் நகரத்திலே இருக்கிறவர்களுக்கு இருக்கிறது. மாநகரத்திலே இருக்கிறவர்களுக்கு சிற்றூர்களில் இருப்பவர்களைப் போல நூற்றி எழுபது மடங்கு படைப்பு திறன் இருக்கிறது என்றார். அதற்கு காரணம், அவர்கள் யாரோடு கலந்து பழகுகிறார்கள், பேசுகிறார்கள், எவற்றை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பவையெல்லாம் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. நாம் யாரோடு ஓடுகிறோம் என்பது முக்கியம். அப்போதுதான் அது ஓட்டத்தின் வேகத்தை தீர்மானிக்கிறது. சுந்தர ராமசாமி ஒரு முறை சொன்னார், வளர்ப்பு நாயுடன் நடைபயில்வதற்கும் வேட்டை நாயுடன் நடைபயில்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. வேட்டை நாயுடன் நடைபயின்றால் நீங்கள் வேக வேகமாக செல்ல வேண்டும். வளர்ப்பு நாயுடன் நீங்கள் நடைபயின்றால் அங்கங்கே நின்று நின்று செல்ல வேண்டும். ஏனென்றால் அது கம்பம் இருக்கிற இடத்தில் எல்லாம் நிற்கும். நீங்கள் வேட்டை நாயுடன் நீங்கள் நடைபயிலப் போகிறீர்களா? நீங்கள் சிறுத்தையுடன் ஓட வேண்டும் என்றால் வேகமாக ஓட வேண்டும். சிங்கத்துடன் ஓட வேண்டும் என்றால் வேகமாக ஓட வேண்டும். சிவிங்கியுடன் ஓட வேண்டும் என்றால் இன்னும் வேகமாக ஓட வேண்டும். அதை போல உங்களை சிறுத்தையோடு சிங்கத்தோடு சிவிங்கியோடு ஓட வைக்கின்ற அந்த சூழலை உருவாக்குவதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார். பள்ளிக்கும் கல்லூரிக்கும் வேறுபாடு இருக்கிறது. பள்ளியிலே நீங்கள் உங்கள் பெற்றோரின் சுண்டு விரலை பிடித்துக் கொண்டு, ஆசிரியர்களின் சுட்டு விரலை பார்த்து கொண்டு கல்வியை அணுகினீர்கள்.
அப்போது உங்களுக்கு பல தவறுகளை செய்கிற வாய்ப்புகள் ஏற்பட்டன. அவற்றை நீங்கள் செய்தாலும் இது அறியாத பருவம் என்று அறியாததைப் போல பெற்றோரும் மற்றோரும் நடந்து கொண்டார்கள். நீங்கள் குறுகிய வட்டத்திலேயே குதூகலித்து இருந்தீர்கள். நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே பயணம் புரியாத ஒருவன் தன்னுடைய ஊரிலே இருக்கிற குன்றையே உலகத்திலே உயரமான மலை என்று கருதுவதைப் போல வாழ்ந்திருந்தீர்கள். புத்தகத்திலேயே கரைந்து போவதே வாழ்க்கையின் கரை கரைகளை கடப்பதற்கான வழி என்று நினைத்தீர்கள். நீங்கள் கூண்டிலே இருக்கிற புறாவை போல இருந்தீர்கள். இப்போது வெளியே வந்து மரக்கிளையிலே கூடு கட்டுகிற பறவையாக ஆகப் போகிறீர்கள். கல்லூரி பருவம் என்பது சமூகத்திலே எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி வைக்கிறது. மற்றவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் உங்கள் மீது ஏறிக்கொள்கின்றன என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரை கல்லூரிக்கு ஒருவர் சென்றார் என்றாலே அவர்கள் கண்ணியமாக நடக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. பள்ளியிலே படிக்கிற போது அறியாத பருவம் என்று அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். கல்லூரியிலே வந்தால் அதிக படிப்பு படிப்பதால் நாம் அதற்கு தகுந்த மாதிரி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். உங்கள் பெற்றோரால் நீங்கள் முளைத்து கிளைத்து விரிந்து படர்ந்து பறந்து ஒரு நல்ல நிலையை அடைந்து விட்டீர்கள். இப்போது பெற்றோர் நீங்கள் சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். நான் குறிப்பிட்டதைப் போல கல்லூரி பருவத்திலே நீங்கள் முதிர்ச்சியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சமூகம் எதிர்பார்க்கும். முதிர்ச்சி என்றால் என்ன? உணர்ச்சி வசப்படாமல் நடந்து கொள்வது, வருகிறவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவிற்கு உதவி செய்வது, நீங்கள் சக மாணவர்களோடு பக்குவத்துடன் நடந்து கொள்வது, மற்றவர்கள் உங்கள் மீது விமர்சனத்தை வைத்தால், அது ஆசிரியர் வைத்தாலும் சரி அல்லது சக மாணவர்கள் வைத்தாலும் சரி, அதை ஆராய்ந்து சரியானதாக இருந்தால் உங்களை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் உதறி தள்ள வேண்டும். கல்லூரியிலே படிக்கிற போதுதான் நீங்கள் ஒரு பொருளை இழக்கிற வரை அதன் முதிர்ச்சியை அறியாமல் இருக்கின்ற, அதன் அருமையை அறியாமல் இருக்கின்ற நிலையிலிருந்து மாறி ஒரு பொருள் இருக்கிற போதே அதனுடைய அருமையை அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முதிர்ச்சி. கல்லூரியிலே இருக்கிற போது இந்த முதிர்ச்சியை நீங்கள் கை கொண்டால்தான் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பள்ளி பருவத்திலே நாம் சகமானவர்களோடு கோபம் வருகிற போதெல்லாம் கை கலக்குவதற்கு தயாராக இருந்தோம். ஆனால் கல்லூரி அப்படி அல்ல. இது கை கலப்புவதற்காக அல்ல, கை குலுக்குவதற்காக. நாம் சக மாணவர்களிடமெல்லாம் அன்போடும் நேசத்தோடும் நடந்து கொண்டு அவர்கள் நம்மை மதிக்கிற மாதிரி, அவர்கள் நம்மை விரும்புகிற மாதிரி நடந்து கொண்டால்தான் கல்லூரி வாழ்க்கையில் நாம் நம்மை மேம்படுத்திக் கொள்ள முடியும். கல்லூரி வாழ்க்கையை பொறுத்தவரை நாம் இந்த தலைமை பண்புகளை எல்லாம் வளர்த்துக் கொள்வதற்கு சற்று முதிர்ந்த மனப்பான்மையோடு, அனைவரையும் அனுசரித்து போகின்ற மனப்பான்மையோடு நடந்து கொள்வது மிகவும் அவசியம். பள்ளியிலே இருக்கிற வரை நத்தை தன்னுடைய கூட்டை ஓட்டை தூக்கிக் கொண்டே நடப்பதைப் போல நாம் பாடத்தை தூக்கிக் கொண்டே நடந்து கொண்டிருந்தோம். கல்லூரி அப்படி அல்ல. நீங்கள் பலவிதமான மனிதர்களோடு பழக வேண்டிய சூழல் ஏற்படும். சிலரோடு நீங்கள் நேரடியாக பழகுவீர்கள், சிலரோடு மறைமுகமாக பழகுவீர்கள். இப்படி பழகுகிறவர்களிடமிருந்தெல்லாம் நல்ல பண்புகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். கல்லூரியை பொறுத்தவரை நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று இங்கே இருக்கிற அத்தனை பேருமே எதிர்பார்ப்பார்கள். துளியளவு நேர்மையின்மை இருந்தால் கூட ஒரு முச்செடி எப்படி படர்ந்து அந்த வயலையே சேதமாக்கி விடுமோ அப்படி உங்கள் பண்புகள் எல்லாம் சேதமாகிவிடும். ஒரு கூடையில் இருக்கின்ற மாம்பழங்களில் ஒன்றே ஒன்று அழுகிவிட்டால் ஒட்டுமொத்த கூடையில் இருக்கிற மாம்பழங்களுமே அழுகிவிடுவதைப் போல ஒரே ஒருவருடைய தவறான நடவடிக்கை பலருடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம். சில நேரங்களில் நீங்கள் வகுப்பில் வராத மாணவர்களுக்கும் மற்ற மாணவர்களைப் போல குரல் கொடுத்து வருகை பதிவீடை சரி செய்கின்ற பழக்கத்தை உங்கள் பேராசிரியர்கள் தெரியாமல் இருப்பதாக நினைக்காதீர்கள். தெரிந்து கொள்வார்கள், ஆனால் அங்கே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அது அவர்கள் பெருந்தன்மை. எனவே கல்லூரியை பொறுத்தவரை நாம் மிகுந்த நேர்மையுடன் நடப்பதற்கு பழக வேண்டும். ஏனென்றால் இங்கே நாம் எந்த நேர்மையை கற்றுக்கொள்கிறோமோ அதுதான் வாழ்நாள் வரை நமக்கு உறுதுணையாக இருக்கும். கல்லூரியிலே கண்காணிப்பு தேவையில்லை. நாம் சுய ஆளுமையோடு இருக்க வேண்டும். நாம் உடுத்துகிற உடை, நாம் நடக்கின்ற நடை, நாம் அறையின் சுத்தம், உடையின் சுத்தம், உடலின் சுத்தம், நேரத்தை நிர்வகிக்கும் பாங்கு, பழகுகிற நேரம், படிக்கிற நேரம், உடற்பயிற்சி செய்கிற நேரம் என அனைத்தையும் நாம் இங்கே நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
கல்லூரியில் நீங்கள் இவற்றை நெறிப்படுத்திக் கொண்டால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த பண்புகள் உடன் வரும். நீங்கள் பணியில் சேர்ந்தாலும் மிளிர்வீர்கள், நீங்கள் பதவிக்கு போனாலும் மிளிர்வீர்கள், சொந்த நிறுவனத்தை தொடங்கினாலும் அதிலே மின்னுவீர்கள். அதற்கு இந்த பண்புகள் மிகவும் முக்கியம். நான்கு ஆண்டுகள் நான்கு நிமிடங்களைப் போல ஓடிவிடும். அதனால் நீங்கள் நம்மை நாமே பார்த்து ஒரு சிற்பத்தில் எந்த பகுதிகள் தேவையில்லை என்பதை அந்த சிற்பி நீக்கி அழகான சிற்பத்தை உருவாக்குவதைப் போல உங்களுடைய பண்பு நலன்களில் எவையெல்லாம் தேவையில்லை என்பதை நீக்கி உங்களிலிருந்து ஒன்றை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள்.